மகாபெரியவர் அனுகிரகத்தினால தான் நம்ம எல்லாமே எல்லாமே இயக்கத்தில் இருக்குது. காஞ்சி மகாபெரியவர் இஷ்ட தேவதை, அவருடைய இஷ்ட தேவதை, குலதெய்வ தேவதை, அனுகூல தேவதை எல்லாமே காஞ்சி காமாட்சி தான். காமாட்சிங்கிறவ யாரு அப்படின்னா, காமாட்சி அப்படிங்கிற அந்த அந்த பொருளுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, கானா சரஸ்வதி, மானா மகாலட்சுமி, அக்ஷினா ரெண்டு கண்கள். இது ரெண்டையும் இல்லை, ரெண்டு பேரையும் கண்களாக உடையவளே காமாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். வாராகிங்கிறவ வந்து சேனாதிபதி, காமாட்சி அம்பாளுடைய சேனாதிபதி. வலதுகை இடதுகை நமக்கு ஆள் இருக்கிற மாதிரி அவளுக்கு அனுகூல தேவதைங்கிறது வந்து வாராகி. இது எல்லாத்தையும் சுபகாரியங்கள் ஆத்துல எது நடந்தாலும் அதை வந்து உண்டு பண்றது வந்து பாலா திரிபுர சுந்தரிங்கிற ஒரு அம்பாள் தான். இந்த மாதிரி எப்பவுமே அம்பாளை வந்து விளக்கேத்தி காத்தால 6 மணிக்கு விளக்கேத்துறது, சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கேத்துறதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லா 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 பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி எப்பவுமே அம்பாளை நினைச்சுட்டே இருக்கணும். நித்தியப்படி பூஜைங்கிறது தினமும் பண்ணணும். ஒரு பாலை நைவேத்தியம் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அவளுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணுங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். இதுக்கு குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சுமங்கலிகளுக்கு தீட்டே கிடையாது. அதனால கண்டிப்பாக கார்த்தால எழுந்த உடனே பல்ல தேய்ச்சுன்னு முகம் அலம்பிண்டு பாலை நைவேத்தியம் பண்ணி விட்டு விளக்கேற்றி பால் நைவேத்தியம் பண்ணாலே போகிறோம். இஷ்ட தேவதை அங்கே பிரத்யட்சமாக வருவோம். இது வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியும் எது தெரியுங்கிறது தெரியாது. என் மூலமாக என்ன உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஓம்ங்கிறத மோதிர விரலால் எழுதுகிற ஒரு ப்ராக்டிஸுங்கிறது எல்லாருமே கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஓம்ங்கிறத எவ்வளோக்கு எவ்வளோ மோதிர விரலால் நம்ம எழுதுகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் அதில் நடக்கும். அந்த ஓம் எழுதும்போது அந்த ஓம்குள்ளே உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேரை நீங்கள் அந்த ஓமில் கொண்டு வரணும். 4 பேர் இருக்காளோ 6 பேர் இருக்காளோ அதை கொண்டு வந்துட்டு அதை சுற்றி கிறிஸ்டல் குளோப் இருக்கிற மாதிரி ஒரு கிரியேஷனை உண்டு பண்ணி வச்சுட்டேனாலே அதில் பாதுகாப்புங்கிற ஒரு அடக்கம் இருக்கும். எதுவுமே அப்பாவை விட அம்மாங்கிறது ரொம்ப எளிதான ஒரு விஷயம். அதில் அம்மாங்கிறது தான் ரொம்ப எளிது. அதனால் அம்மா கிட்ட அம்பாளை வந்து நம்ம என்றைக்குமே பிடிச்சிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். காமாட்சியோட அனுபவங்கள்ங்கிறது வந்து எனக்கு வந்து வாழ்நாளில் நிறைய நிறைய எக்கச்சக்க அனுபவம். அதில் வந்து பூஜைன்னு பார்த்தீங்கன்னா ராத்திரி பூஜை ரொம்ப விசேஷம். பௌர்ணமி பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். நான் உங்களுக்கு நவாவரண பூஜை அது எல்லாராலையும் முடியும் அப்படின்னா சாத்தியம்னா முடியாது. ஆனால் அம்பாளை வந்து காமாட்சி காமாட்சின்னு கூப்பிடுறதுனால நிச்சயமாக முடியும்னா முடியும். நவாவரண பூஜைங்கிறத பற்றி உங்களுக்கு போக போக ஒவ்வொரு இதுலையாக சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் 108 அர்ச்சனை, அம்மன் துதியாக இருக்கட்டும், அது அம்பாலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு குங்குமத்தில் எடுத்த அர்ச்சனை 108 அர்ச்சனை போகும். அன்னையே போற்றி, அம்பிகையே போற்றி, ஆதி சக்தியே போற்றிங்கிற அந்த போற்றிங்கிறத வந்து மோதிர விரலும் அதனால வெத்தலையில் வச்சுன்னு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு நல்ல அபூர்வமான விஷயம். ஸ்வீட்டு, அதாவது இனிப்பு, அவளுக்கு பிடிச்சது இனிப்பு. இனிப்பு பலகாரம் ஏதாவது ஒன்று பண்ணி கேசரியோ இல்லை பால் பாயசமோ ஒன்றுமே கிடையாதா, பாலோ சர்க்கரையோ ஏதோ ஒன்று நைவேத்தியம் பண்ணுங்க. சுவாமிக்கு கொடுக்காம சாப்பிட்ற இது இருக்க வேண்டாம்.
இன்னைக்கு நான் கொடுக்க போகிற உங்களுக்கு டிப்ஸ் வந்து ஒரு 3 டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வேலை இல்லாதவாளுக்கெல்லாம் ஒரு சின்ன எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோவில், அந்த கோவிலுக்கு 7 நாளில் 3 தடவை விடாமல் போய் சிங்கப்பெருமாளை வழிபட்டு வந்தாலே போதும். அங்கே விற்கிற பிரசாதத்தை வாங்கணும், நைவேத்தியம் வாங்கணும், அர்ச்சனை தட்டு வாங்கணுங்கிறது கிடையாது. நேத்திர தரிசனம்ங்கிறது ஒரு பெரிய அபூர்வமான விஷயம் சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு 7 நாளில் எந்த தடங்களும் இல்லாமல் 3 தடவை போயிட்டு போய் நீங்கள் அங்கே போனீங்கனாலே எண்ணின காரியம் செயல். வேலை இல்லாதவாளுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும் 8வது நாள். இது அபூர்வமான ஒரு விஷயம் உங்களுக்கு. அடுத்தது குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை செல்வம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவா, பெருமாள் கோவிலில் சந்தான கோபாலகிருஷ்ணன்னு ஒரு சிலை எல்லா கோவில்லையுமே உங்களுக்கு கிடைக்கிறது. முக்கியமாக சென்னையில் இருக்கிறவாளுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி கோவில், கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா ஆச்சியார் கோவில், இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து வர வாரங்களில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சந்தான கோபாலகிருஷ்ணனை கையில் வாங்கின அவள்கிட்ட அர்ச்சகர்கிட்டே கேட்டீங்கன்னா எடுத்து கொடுப்பா. அந்த அந்த அர்ச்சகர்கிட்ட எடுத்து அந்த அந்த குழந்தை இல்லாதவ அதை எடுத்து வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலே போதும். எண்ணி 3வது மாதம் அந்த குழந்தை உருவாகும். சாட்சாத் அவரே வந்து பிறப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்தது பஞ்சமி திதி. வாராகிக்கும் காமாட்சிக்கும் உகந்த திதி பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமிங்கிறது ஒரு உச்சிதமான திதி. அந்த திதியில நீங்க நெய் தீபம், நீங்க எங்கேயும் போக வேண்டாம், அலைய வேண்டாம், ஆத்துலேயே உட்காந்து நீங்க அழகா உட்காந்து நெய் தீபம் ரெண்டே ரெண்டு அகல் வாங்கிக்கோங்க. மண்ணகல்ல நெய் தீபம் போட்டுண்டு வாங்கோ, இது போதும். செவ்வரளியை அந்த அகல் பக்கத்துல வச்சு ஏத்தின்னு வந்தாலே போதும். அருமையான விசேஷ காரியங்கள், எதிரிகள் தொல்லை, இது எல்லாமே அழியறதுக்கு சாத்தியமா இருக்கும். கண் திருஷ்டி முக்கியமா குறையும். இது முக்கியமான அபூர்வமான தகவல். என்ன நேயர்களே, நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு முக்கியத்துவம் இருந்ததாக இருக்கும், முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகுக்கிறதா தான் இருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புவனேஸ்வரி தேவி உபாசகி. நன்றி.